அனைவருக்கும் வணக்கம் என் பெயர் பாலகிருஷ்ணன் சென்னையிலிருந்து பேசுகிறேன் நான் ஒரு ஏஎல்பி ஆஸ்ட்ராலஜி பேசிக் கிளாஸ் படித்து கொண்டிருக்கிறேன் இந்த ஏஎல்பி அச்சியலக்கண பத்தி முறையை கண்டுபிடித்த என் குருநாதர் பொது மூர்த்தி அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மற்றும் ஆசிரியர்கள் அங்கு கற்க கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றி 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 எவ்வளோ நன்றி சொன்னாலும் நம்ம அவங்களுக்கு தகவல் ஏனென்றால் ஒரு குழந்தைகளுக்கு ஒரு எல்கேஜ் படித்தவங்களுக்கு எப்படி சொல்லித்தரணும் ஒரு ஆறாவது கிளாஸ் படிக்கிற குழந்தைங்க எப்படி ஒரு காலேஜ் படித்தீங்க அப்படியே நம்ம பேசிக்கிலேருந்து போகிறதுனால ஒன்றுமே உங்களுக்கு ஒன்றுமே தெரிய தேவைங்க உங்களுக்கு நான் இந்த ஜாதகத்தை பற்றியோ கட்டடத்தை பற்றியோ எதுவுமே தெரிய தேவை கற்றுக்கணும்னு அந்த ஆர்வம் மட்டும் இருந்தால் போதும் ஆர்வம் மட்டும் இருந்தால் பதினஞ்சு நாளில் நீங்கள் ஜாதகத்தை நீங்கள் உங்கள் உங்களோட ஜாதகத்தை நீங்கள் பார்க்கலாம் கண்டிப்பாக அது முடியுமான சாத்தியமான சாத்தியம் ஏன்னா நம்ம பொதுக்குடி மொத்தம் வந்து அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப மனக்கட்டு இதை உருவாக்கி இருக்கிற அதுக்கு பலன் உண்டான பலன் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும் ஏனென்றால் ஜாதகத்தை தெரிஞ்சாது தெரியாதவர்கள் கூட தெரிந்து கொள்ளலாம் நம்ம மென்பொருள் ஏஎல்பி மென்பொருள் இருக்கிறது அதை டவுன்லோடாக ஃப்ரீ ஆப் இருக்குது ஃப்ரீ ஆப்பை டவுன்லோட் பண்ணலாம் டவுன்லோட் பண்ணிட்டு அதை அங்கே பேசிக்காக தெரிஞ்சுக்கலாம் உங்களோட இப்போ அச்சியல வளரும் நிலக்கணம் இப்போ எங்கே இருக்குது அதை பற்றியே நம்ம ஜாதகத்தை கணிக்க முடியுமா கணிச்சாக துல்லியமாக இருக்கும் என்று ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லலாம் நூறு பர்சன்ட் துல்லியமாக இருக்கும் என்று உறுதியாக சொல்லலாம் அந்தளவுக்கு அவருக்கு மென்பொருளை தயாரிச்சிக்கிறது அவருக்கு இந்த ஏஎல்பி ஜாதகத்தை கடிச்சியாக ரிசார்ஜ் பண்ணி எல்லாமே பக்காவாக கொண்டு வந்திருக்காருன்னு சொல்லலாம் அதனால் எல்லோரும் இதை ஏஎல்பி ஜாதகத்தை படிங்க படித்து நீங்கள் தெரிஞ்சுங்க நீங்கள் பா இதுக்கு முன்னாடி ஜாதகம் தெரியும் எனக்கு ஜாதகத்தை பற்றிலாம் தெரியும் அப்படின்னு சொன்னால் கூட இந்த ஏஏல் சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணிவிட்டு ஃப்ரீ ஆப் இருக்குது அதை டவுன்லோட் பண்ணுங்கள் பண்ணிவிட்டு பாருங்கள் அது ஜாதக கட்டடாக இருக்கும் பலரும் நகனும் இப்போ பத்து வருஷத்துக்கு இப்படி இருக்குது பத்து வருஷம் இப்போ எப்படி இருக்குன்னு எல்லாம் தெரிஞ்சிக்கலாம் தெரிஞ்சுட்டு நீங்களே பலனை ஈஸியாக வரும் அந்த ஃபஸ்ட்டு பார்த்துக்கங்க இப்போ டிஃப்ரெண்ட் இருக்கான இருக்கும் அதை பார்த்து உங்களுக்கு தெரியும் அதனால் நீங்கள் ஃப்ரீ ஆப் டவுன்லோட் பண்ணுங்கள் அதை பற்றி தெரிஞ்சுங்க பதினைஞ்சு நாள் க்ளாஸ் ஆர்வம் முறை கற்றுக்கொள்ள வேண்டும் ஏன்னா வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் என்ற அவருடைய அவருடைய ஏம் குறிக்கோளே அது நான் வீட்டுக்கு ஒரு ஜோதிடம் இன்னும் ஃபஸ்ட்டு நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் கிட்ட போய் நம்ம ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சு அவங்க அவங்களுக்காக வெயிட் பண்ணி வரைக்கும் மனநல நம்ம நான் ஜாதகம் என்ன இருக்குது எப்படி சொல்லுவாங்களோ அப்படி சொல்லுவாங்களே நம்ம இது பண்ணுறது நம்மளே ஒரு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம் நம்ம ஜாதகத்தை பார்த்து இப்படி இருக்கா இப்போ நம்ம இப்படி நடக்கும் பொறுமையாக நடக்கணும் அப்படின்றப்போ தெளிவு கிடைக்கும்னா தெளிவு கிடைக்கும் அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லுறாங்க தயவுசெய்து இதை வந்து நீங்கள் என்னோடய இதுவாக எடுத்துக்கிட்டால் உங்களை நீங்கள் அறிகிறதுக்கு நீங்கள் வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்ட் தான் உங்களோட இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் உண்டான மாற்றம் உண்டு அதனால் காலையில் ஒரு நாலு மணிக்கு கிளாஸ் ஆரம்பிப்பாங்க அருமையாக போகும் க்ளாஸ் அப்படி நமக்கு அந்த இதுவே இருக்காது அந்த காலையில் போது நமக்கு தெளிவாக எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அவங்க எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அருமையாக நீங்கள் ஜாதகத்தை கணிக்கலாம் நீங்களே கணிப்பீங்க எனக்கு தெரியாது ஜாதகத்துக்கு தெரியாதன்னு கூட தெரிஞ்சுக்கலாம் வாங்க படிங்க பயன்பெறுங்க நன்றி வணக்கம் என் குருநாளர் அவரது பொறிவுடன் முக்கியாவுக்கும் மற்றும் ஆசிரியர்களானவருக்கும் நன்றி